வணக்கம். செல்வகுமாரின் அதிகரிக்கும் வெப்பம், தொடர்ந்து குளிர்விக்கும் மழை, இடிமழை. அதிகரிக்கும் வெப்பத்திற்கு முன்னெச்சரிக்கை என்னென்ன, அதனைத் தொடர்ந்து குளிர்விக்கும் இடி மழை பொழிவில் இருக்கக்கூடிய இடிக்கு முன்னெச்சரிக்கை என்னென்ன? அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 மே 1 புதன்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. இனிய உழைக்கும் தொழிலாளர்களின் மே தினத்திலே தொழிலாளர்களை வணங்கி மகிழ்கிறேன். இப்பொழுது அரபிக்கடலிலும் வங்கக்கடலிலும் இருவேறு உயரழுத்தங்கள். வட இந்திய நிலப்பகுதிக்குள் தாழ்வு சுழற்சிகள் நுழைந்து கொண்டிருக்கிறது. மேற்கத்திய இடையூறிலிருந்து மேற்கத்திய இடையூறுக்கு இணையாக வந்து உயரழுத்தம் விடாபிடியாக விலகாது நீடித்துக் கொண்டிருக்கிறது. அரபிக்கடலிலும் வங்கக்கடலிலும் இருவேறு உயரழுத்தத்திலிருந்து அரபிக்கடல் உயரழுத்த காற்று வடமேற்கு திசை காற்றாக தமிழ்நாட்டில் நுழைய போகிறது. தற்பொழுது மேற்கு காற்றாக நுழைந்து கொண்டிருக்கிறது. வங்கக்கடல் உயரழுத்தத்திலிருந்து கிழக்கு காற்றாக நுழைந்து கொண்டிருக்கக்கூடிய, உள்ளே அனல் காற்றாக மாறி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்று தென்கிழக்கு திசை காற்றாக, தெற்கு திசை காற்றாக மாறப்போகிறது. இதனால தமிழ்நாட்டிலே வெப்ப அலை குவிக்கப்படுகிறது. கிழக்கு காற்றின் வேக மிகுதியால் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி வரைக்கும் வெப்ப அலையை எடுத்து செல்கிறது. குளிர்காற்று வெப்பமடைந்து வெப்ப அலையாக மேற்கு மாவட்டங்கள் வரைக்கும் பயணித்துக் கொண்டிருக்கிற நிலையில இருகாற்று இணைவு என்பது மழைக்கு சாதகமில்லாத வெப்ப அலையை மட்டும் ஏற்படுத்தக்கூடிய, வெப்ப உயர்வை மட்டும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக வரக்கூடிய 5 நாட்கள் இருக்கும், 6ஆம் தேதி வரை இருக்கும். அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டின் மத்திய மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், சமவெளி பகுதிகள் எல்லாம் ஈரோடின் வெப்பநிலையை முந்த போகிறது வேலூர் என்று ஏற்கனவே அறிவித்திருந்தோம். இன்றைக்கு ஈரோட்டின் வெப்பநிலைக்கு சற்று உயர்வாக வேலூரும் திருத்தணியும் எட்டப்போகிறது. நாளை ஈரோட்டுக்கு நிகராக எங்கும் காணப்பட போகிறது. ஈரோட்டில் 43 டிகிரி செல்சியஸ் வெப்பம், அதாவது 110 டிகிரிக்கு மேல் 110 டிகிரியை எட்ட போகிற நிலையில 44 கூட எட்டலாம், அதாவது 111 டிகிரியை கூட எட்டலாம்.
ஆனால் 111 டிகிரிக்கு கீழாக ஈரோடும் குறைவாகவே 110 109க்குள்ள ஈரோடும், மேலும் ஈரோட்டுக்கு நிகராக திருச்சி, பெரம்பலூர், மதுரை, பாளையங்கோட்டை வரைக்கும் வெப்பம் உயர்ந்திருக்கும் வரக்கூடிய மே 5ஆம் தேதி வரைக்கும். இதை நாம் ஏற்கனவே முன்கூட்டியே அறிவித்திருந்த நிலையில, உறுதிபட அறிவிக்கும் இந்த நிலையில நாம் எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை என்னென்ன என்பதை பார்ப்போம். தொடர்ந்து குளிர்விக்கும் மழை இருக்கிறது என்ற மகிழ்ச்சியான அறிவிப்புடன் அச்சப்படாமல் வரக்கூடிய 4-5 நாட்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலையை சந்திக்க போகிற நிலையில முன்னெச்சரிக்கையுடன் சிலவற்றை தவிர்த்து சிலவற்றை எடுத்து முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இந்த 2024 கோடையின் உச்சபட்ச வெப்பம் இந்த மே முற்பகுதியில் இருக்கும், மே முதல் வாரத்தில் இருக்கும். அதற்கு பிறகு அக்னியில அக்னி தெரியாத அளவிற்கு அக்னியில அனல் இல்லாமல் அக்னியில வியர்வையும் புழுக்கத்தையும் கொடுத்து மதியம், மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை என்று வெவ்வேறு இடத்துல வெவ்வேறு நேரங்களில் இடிமழை பொழிவை கொடுக்க போகிறது. அதற்கான முன்னெச்சரிக்கை என்ன? இப்பொழுது இருக்கக்கூடிய அனலுக்கு என்ன முன்னெச்சரிக்கை? அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய இடிமழைக்கு என்ன முன்னெச்சரிக்கை? மேயில ஒரு வாரம்தான் அனல், மீதம் இருக்கக்கூடிய 3 வாரம் அனல் தணிந்து இடிமழை தொடங்க போகிறது, இடிமழை தொடரப் போகிறது. பல நாட்களிலே வெப்பநிலை 100 டிகிரிக்கு கீழாகவும் சில இடங்களுக்கு செல்ல போகிறது என்ற ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்போட முன்னெச்சரிக்கை அறிவிக்கிறேன். 1, வயதானவர்கள் கண்டிப்பாக வரக்கூடிய 5 நாட்கள் 6ஆம் தேதி வரைக்கும் 6 நாட்கள் கண்டிப்பாக வெளியே வேண்டாம், தவிர்த்திடுங்கள், வெளியே செல்வதை தவிர்த்திடுங்கள். வயதானவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து அவர்கள் வெளியே செல்லாதவாறு நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். வயதானவர்களுக்கு தேவையான பொழுது நீர் ஆகாரங்கள், தண்ணீர் வழங்குங்கள். காலணி இல்லாமல் யாரும் வெளியே செல்லாதீர்கள். குழந்தைகளை வீட்டுக்குள்ளேயே இருந்து விளையாடச் சொல்லுங்கள். மாலையில் குழந்தைகள் விளையாடினாலும் வியர்வை அதிகமாக வெளிவரும் என்பதனால வியர்வை வெளியேறும் அளவிற்கு தண்ணீர் அருந்துவதற்கு அவர்கள் தண்ணீரை கேட்க மாட்டார்கள். விளையாட்டில் ஆழ்ந்து மூழ்கி விடுவார்கள். தன்னை மறந்து விளையாடும் பொழுது தண்ணீர் தேவைப்படாது. தண்ணீர் நீங்களாக தேவை அறியாவிட்டாலும் தேவை இல்லாவிட்டாலும் தேவைக்கு அருந்து அவர்களுக்கு வழங்க வேண்டும். அடுத்தபடியாக கர்ப்பிணி பெண்கள், கர்ப்பிணி பெண்களுக்கு பொதுவாக தண்ணீர் அதிகம் தேவை. பொதுவாகவே தண்ணீர் அதிகம் அருந்த வேண்டும். இப்பொழுது வியர்வை அதிகமாக வரும் என்பதனால தண்ணீர் சத்து குறைந்து விடும் என்பதனால தண்ணீர் சத்து மிக குறையாமல் மிக உன்னிப்பாக கவனித்து தேவையான தண்ணீர் குடிக்க வேண்டும். மருத்துவர் ஆலோசனை பெற்று பழங்கள் உண்ண வேண்டும். மருத்துவர் ஆலோசனை பெற்று தேவையான தண்ணீர் சத்து குறையாத உணவுகளை உண்ண வேண்டும். வியர்வை வெளியேறும் அளவிற்கு தண்ணீர் அருந்த மட்டும் முதலில் நாம் முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்வோம். வெளியே செல்லாமல் தவிர்த்திடுவோம். மதியத்தில் கண்டிப்பாக வெளியே செல்லக்கூடாது. உச்சபட்ச வெப்பநிலை நேரமாகிய மதியம் 12 மணிலிருந்து மாலை 4:30 மணி வரைக்கும், அதுலேயும் மிக உச்ச டாப் அப் வெப்பம் என்பது 2லிருந்து 4 மணி வரைக்கும் கண்டிப்பாக செல்லக்கூடாது. காலை 10 மணிலேருந்தே வெப்பம் அதிகம்தான், 9 மணிலேருந்து வெப்பம் அதிகமாக தான் இருக்கும். ஆகையின் காரணமாக தவிர்த்திடுங்கள். தேவை ஏற்படும், அவசர தேவை ஏற்படும் பட்சத்தில் குடையுடன் செல்லுங்கள். கருப்பு குடையை தவிர்த்திடுங்கள். கருப்பு ஆடைகளை தவிர்த்திடுங்கள். டார்க் கலரில் உள்ள ட்ரெஸ்ஸை தவிர்த்திடுங்க. எல்லாம் லைட் கலராக போடுங்க. வெள்ளை கலந்த உடைகளை போடுங்கள். குடைகளையும் வண்ண குடைகள், வெள்ளை குடை இருக்காது. வெள்ளை குடையை தயாரிக்க நிறுவனங்கள் முன்வர வேண்டும். கோடைக்கென்று வரக்கூடிய வெப்பமண்டல பகுதியில் நாடுகளுக்கு மழைக்காலத்திற்கு கருப்பு குடை போல் வெயில் காலத்திற்கு வெள்ளை குடையை தொழில் நிறுவனங்கள் தயாரித்து வழங்க வேண்டும் மக்களுக்கு. வெள்ளை குடை கிடைக்காத பட்சத்தில் வெள்ளி நிற குடைகளை பயன்படுத்துங்கள். இளம் பச்சை, அதாவது கருப்பை முற்றிலுமாக தவிர்த்திடுங்கள் வெயிலுக்கு. அதே போல பருத்தி ஆடைகளை அணிந்திடுங்கள். அடுத்தபடியாக குழந்தைகள், அடுத்தது இணை நோய் உள்ளவர்கள், சர்க்கரை நோய் மற்றும் இரத்த அழுத்தம், அதாவது இரத்த அழுத்த, உயர் இரத்த அழுத்தம், குறைந்த இரத்த அழுத்தம். அடுத்தபடியாக சிறுநீரக பாதிப்புள்ளவர்கள், அதே போல இதய பாதிப்பு உள்ளவர்கள், பல்வேறு இணை நோய் உள்ளவர்கள் மிக முன்னெச்சரிக்கை தேவை. குறிப்பாக வெயிலிலே நாம் பயணம் செய்யும் பொழுது வெயிலிலே பயணம் செய்யாமல் வீட்டில் இருந்தால் கூட வியர்வை அதிகமாக வரும். வியர்வை அதிகமாக வெளியேறும் பொழுது நாம் தண்ணீரை எடுத்துக்கொள்ளாவிட்டால் நாம் இரத்தத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர் வெளியேறிவிட்டால் இரத்தத்தோட கெட்டித்தன்மை, திக்னஸ் அதிகரிக்கும். இதனால இரத்த ஓட்டத்தில் வேக மாறுபாடு ஏற்படும். உயரழுத்தம், குறைந்த அழுத்தம் எல்லாமே ஏற்படும் ரத்தத்தில். உடல் சூடு அதிகரிக்கும். மூளைக்கு செல்லக்கூடிய ரத்தம் வேகமாக செல்லாத காரணத்தினால அதாவது இந்த ஹீட் ஸ்ட்ரோக் என்று சொல்லக்கூடிய நரம்பு மண்டலத்தில், மூளையில் இதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இவைக்கெல்லாம் நம்ம அச்சப்பட தேவையில்லை. நமக்கு தேவை தண்ணீர். தேவையான நீரை எடுத்துக்கொண்டால் அதுதான் நமக்கு மருந்து. இந்த கோடைக்கான மருந்து தண்ணீர். ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படும், காற்று லேசாகி மேலிடும். அதுல முதல்ல லேசாகி மேலிடுவது எடை குறைந்த காற்றாகிய ஆக்சிஜன். ஆக்சிஜன் பற்றாக்குறை என்பது நீங்கள் அறியும் எப்படி அறியலாம்? நாய் இருக்குல்ல, அதை பார்த்தாலே தெரியும். நாய் நாக்கை வெளியே தொங்க போட்டுட்டு ரொம்ப இரவு நேரத்தில் கூட நாய் நாக்கை வெளியே தொங்க போட்டுருக்கும். பார்த்தீங்கன்னா அப்படியே இறைக்கும். அது காரணம் ஆக்சிஜன் பற்றாக்குறை. சுவாசிக்க போதுமான ஆக்சிஜன் கிடைக்கவில்லை, முயற்சி செய்து எடுக்கிறது அது, அவ்வளவுதான். ஆக்சிஜன் பற்றாக்குறை இருந்தால் தலைவலி, எல்லா உபதைகளும் வரும், பசியின்மை எல்லாம் வரும். மருத்துவர் ஆலோசனை உங்களுக்கு ஏற்கனவே பல வழங்கியிருக்கிறார்கள். இது ஒன்று. கண்டிப்பாக அனைத்திற்கும் ஒரே மருந்து தண்ணீர். சிறுநீர் குறை பாதிப்பு, சிறுநீரக பாதிப்பு உள்ளவர்கள் மட்டும் தண்ணீரை மருத்துவர் ஆலோசனைப்படி எவ்வளவு குடிக்கணும்னு பார்த்துங்க. வேர்த்தால் எவ்வளவு தண்ணீர் அருந்த வேண்டும் என்பதை ஆலோசனை பெற்று அருந்துங்கள். எல்லாவற்றிற்கும் ஒரே மருந்து தண்ணீர் என்பதை புரிந்து கொண்டு வெயிலில் வெளியே செல்லாமல் தண்ணீர் பருகி இருங்கள். அடுத்தபடியாக வரப்போகிறது இடி மின்னல் மழை. முதல் இடி மின்னல் மழை கர்நாடக எல்லையோர கிருஷ்ணகிரி தருமபுரியில் தொடங்க இருக்கிறது. 2ஆம் தேதி இல்லைன்னா 3ஆம் தேதி. 4ஆம் தேதி கேரள எல்லையோரம் பரவலாகும். 5ஆம் தேதி மேற்கு மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்லாம். 6ஆம் தேதி உள் மாவட்டங்கள், 7ஆம் தேதி கடலோரம் வந்துடும். 8ஆம் தேதி பரவலாகும். 9ஆம் தேதி மேலும் பரவலாகும். நல்ல மழை இருக்கும். எல்லா மழையிலுமே இடிமின்னல் இருக்கும். இடிமின்னல் நிச்சயமா இந்த ஆண்டு கூடுதலாக இருக்குன்னு சொல்லியிருக்கோம். கார்பன்கள் இந்தியாவிலேயும் தென்கிழக்கு ஆசியாவிலையும் தெற்காசியாவிலையும் குவிக்கிறது. ஐரோப்பிய கார்பன் ஐரோப்பாவிலேயே இல்லை. ஐரோப்பிய நாடுகள் வெளியிடக்கூடிய கார்பன் ஆசிய நாடுகளில் குவிக்குது. அதுவும் தெற்காசியில தென்கிழக்கு ஆசியில குவிக்கிறது. காற்றின் போக்குவரத்து காரணமாக இமயமலை அடிவாரத்தில் குவிக்கிறது. இந்தியாவோட கிழக்கு தொடர்ச்சி மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் குவிக்கிறது. ஆகையின் காரணமாக தூசு மாசும் குவிக்கிறது. காற்றின் போக்குவரத்து காரணமாக எங்கேயோ இருக்கக்கூடிய கார்பனும் தூசு மாசும் இந்தியாவில் குவிக்கிற காரணத்தினால இந்தியாவில் வெப்பம் அதிகரிக்கிறது. இடிமின்னல், மின் தூண்டல், தூசு மாசுக்களால் மின் தூண்டல் அதிகமாக ஏற்பட போகிறது. ஆகையின் காரணமாக கோடையில மழையில இடி அதிகமாக இருக்கும். முதல் இடிமின்னல் மழை கர்நாடக எல்லையோர கிருஷ்ணகிரி, அடுத்து தருமபுரி தொடங்கும்.
என்பதை புரிந்து கொண்டு மரத்துக்கு கீழ் நிற்கக்கூடாது, அவ்வளோதான். இடிமின்னலுக்கு என்ன, மரத்துக்கு நிற்கக்கூடாது. அது என்ன, நான் 5 நாள் இருக்குது. முதல்ல வெப்பத்துக்கு முன்னெச்சரிக்கை எடுத்துக்குவோம். இடிமின்னலுக்கு தனியாக ஒரு சிறப்பறிக்கை சமர்ப்பிக்கிறேன், இணைந்திருங்கள். உயரமான பகுதியாக நம்ம உடம்பை கொடுக்கக்கூடாது, அவ்வளோதான். புல் பூண்டு எவ்வளோ உயரம் இருக்கோ அவ்வளோ உயரத்துக்கு புல் பூண்டு இருக்கிற இடத்துல இருந்தீங்கன்னா, மரமே அருகில் இல்லை என்றால் புல் பூண்டு இருக்கிற இடத்துல இருந்தீங்கன்னா புல் பூண்டை விட உயரம் குறைவாக புல் பூண்டுக்கு கீழே நம்ம படுத்துக்கொள்ள வேண்டாம், அவ்வளவுதான். இதுதான் நமக்கு ஒரு முன்னெச்சரிக்கை. இடி இல்லை நேரத்தில் எந்த நேரமும் படுத்துக்க சொல்லலை. இடி மின்னல் தொடங்கும் நேரத்தில் இடி மின்னல் தொடங்கிவிட்டது, இடி தாக்குதல் இருக்கிறது என்றால், இடி அருகே விழுகிறது என்றால், அதிகமாக தாக்குதல் இருக்கிறது என்றால் அந்த நேரத்தில் மட்டும்தான் நம்ம உயரத்தை குறைத்து கொள்ள வேண்டும். நம்மை விட இருக்கக்கூடிய தாவரங்கள் மரங்களை விட உயரம் நாம் குறைவாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய முன்னெச்சரிக்கை. அதுக்கு தனியாக ஆய்வறிக்கையெல்லாம் சமர்ப்பிக்கிறேன், இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்தலாம் உடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். 6ஆம் தேதி வரை வெப்பம் மிகுந்திருக்கும். 7ஆம் தேதியிலிருந்து மழை பரவலாகும். 2ஆம் தேதி தொடக்க மழை, படிப்படியாக வெப்பம் தணியும். 7லிருந்து பரவலாகும். கண்டிப்பாக முதல் வாரத்தில் அதிக வெப்பம், குறிப்பாக 4 தேதி வரை மிகுதியான வெப்பம். அறிந்திருங்கள், இணைந்திருங்கள், பணி செய்திடுங்கள் திட்டமிட்டு. நன்றி.